அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துக்கு. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நாட்டுக்கோழி குழம்பு தான் சமைக்க போகிறோம். இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. பேசுகிறதுக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் போட்டு வதக்கலாம். வரமல்லி, ஜீரகம், சோம்பு, கசகசா, மிளகு சேர்த்துக்கலாம். நான் மிளகு சேர்க்க மறந்துட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாம் போட்டுக்கலாம். வரமிளகா போட்டுக்கலாம். போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். தேங்காய் ரெண்டு பத்தை எடுத்து அதை நறுக்கி அரைச்சிருக்கேன். இதெல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு க ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றி சோம்பு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே பாதி பாதி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு புதினா இலையும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். மிளகாப்பொடி, காஷ்மீர் சில்லியும் மிளகாப்பொடி ரெண்டும் கலந்து போட்டிருக்கேன். தக்காளி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு கரம் மசாலா பொடி, மஞ்சள் பொடி வதக்கி விட்டுட்டு நம்ம வெட் நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க கோழிகள் கோழி துண்டுகளை அதில் போட்டுக்கலாம். போட்டு மூணு நிமிஷம் மூடி வச்சு எடுத்துட்டு அரைச்சி வச்ச நம்ம அந்த விழுதை போட்டுக்கலாம். போட்டு மிக்சி ஜார் அலசி கொஞ்சம் தண்ணியை அதில் ஊற்றி சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கேற்ற அளவு போட்டுக்கோங்க. திரும்பவும் ஒரு மூணு நிமிஷம் நம்ம வந்து மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். பெப்பர் பொடி கொஞ்சம் போடுறேன். மிளகு, குருமிளகு சேர்க்காதனால பெப்பர் பொடி போட்டிருக்கேன். தேங்காய் விழுது, மல்லி இலை, இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, மல்லி இலை எல்லாம் உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு கி குக்கரை வந்து மூடி வச்சுக்கலாம். உங்கள் உங்கள் குக்கருக்கு எவ்வளோ விசில் வைப்பீங்களோ வச்சுக்கோங்க. நான் ஒரு நான் மூணு விசில் நாலு விசில் வச்சுருக்கேன். குக்கரில் வந்து நம்ம வந்து நாலு விசில் வச்சுருக்கேன். குக்கரை செக் பண்ணிவிட்டு ஏர் போயிடுச்சான்னு பார்த்துட்டு குக்கரை திறங்க. திறந்து மணக்க மணக்க நம்மளோட நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.